Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு வெஜ்ஜு ஸ்ப்ரிங் ரோல் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஷீட் வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஷீட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம வந்து சம்சா பண்ணுறப்ப கூட அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஃப்ரீசரில் நம்ம ஒரு கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அப்பப்போ நம்மளுக்கு தேவைப்படும் போது கூட இதை வந்து எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் தான் இதை வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி ஸ்ப்ரிங் ரோலும் பார்த்திங்கன்னா மசாலா வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணுற மாதிரியான ஒரு மசாலா தான். நம்ம வந்து இது வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணி நம்ம வந்து ஆற வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஷீட் ரெடி பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். இது வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வந்து எப்போ வேணாலும் வந்து உடனே வந்து பண்ணிடலாம். இதில் நான் வந்து ஸ்டஃபிங் வந்து சிம்பிளான ஸ்டஃபிங் தான் வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மசாலாலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேறு மாதிரி போட்டு கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட ஸ்டஃபிங் வந்து பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டஃபிங் தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம். ஒரு பெரிய உள்ளி, ஒரு பெரிய சைஸ் கேரட்டை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு முட்டைக்கோசு அதையும் நீளமாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து குடமிளகா கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் வந்து கொஞ்சமாக தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 6 பல்லு பூண்டு அதையும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. ஃப்ளேம் வந்து ஹையாக தான் வச்சு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். ஈஸியாக வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி. இப்போ வந்து நம்ம வந்து பூண்டு போட்டு லைட்டாக வந்து வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீதி இருக்கக்கூடிய எல்லா காய்கறியுமே இதில் வந்து போட்டுடலாம். கேரட்டு, அப்புறம் வந்து குடமிளகா, முட்டைக்கோசு, உள்ளி, இது எல்லாமே ஒன்றாவே நம்ம வந்து போட்டு தான் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ எல்லாமே போட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுவிடுங்க. உப்பு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ வந்து ரெண்டே ரெண்டு சாஸ் மட்டும் தான் இதில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து சோயா சாஸ் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸு. இந்த சாஸ் வந்து உங்களுக்கு ஊற்றுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து வத்தல் பொடி அப்புறம் மிளகு பொடி இது மட்டும் போட்டு கூட அப்படியே மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷம். இது வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்தாலே போதும். நம்ம வந்து மறுபடியும் வந்து அந்த ஷீட் ரெடி பண்ணதுக்கப்புறம் உள்ளாடி வச்சு நம்ம வந்து பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் வந்து அதிலே வந்து வெந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு குக் ஆனாலே போதும். நம்ம வந்து நூடுல்ஸுக்கெல்லாம் கிண்டுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பீடான நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்பவும் வந்து காய் வந்து நல்லா வந்து சுருங்கி வந்திருக்கும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். ஏன்னா அந்த ஸ்டஃபிங் வந்து சூடாக இருக்கும்போது நம்ம வந்து வைக்க முடியாது. வச்சா வந்து அது வந்து அந்த ஷீட்டு வந்து வைக்கும்போது பிஞ்சு போயிடும். அதனால தான் இப்போ வந்து அந்த ஷீட் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துடுங்க. இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் போடும்போது வந்து அந்த நல்லா வந்து ஒரு ஒட்டாமல் வரும், அதனால தான். இப்போ கார்ன்ஃப்ளவரும் போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுவிடுங்க.
உப்பு போட்டுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு பதிலாக நெய், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இது எல்லாமே போட்டுட்டு லைட்டாக வந்து பிசைஞ்சிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக வந்து பிசைஞ்சிக்கிடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த உருண்டையை வந்து திரட்டும் போது வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா விரிஞ்சும் வந்து கொடுக்கும். அதனால தான் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. இதை வந்து மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து வச்சிடலாம். இப்போ வந்து வச்சாச்சு. இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பாலாக வந்து உருட்டி எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸ்னால் நம்ம வந்து ஒரு சின்ன ரொம்ப நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் நல்லா பூரிக்கு போடுவோம்ல சின்ன சைஸ் உருண்டையாட்டம் அந்த மாதிரி. இப்போ எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து உருட்டி வச்சிடலாம். அப்போ தான் நம்ம வந்து அடுத்து பண்ணும்போது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே உருட்டி வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ உருட்டி வச்சதை பார்த்திங்கன்னா ஒரு தேய்க்கக்கூடிய கட்டையிலையோ அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அந்த போர்ட்லேயோ எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மாவு போட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இதை வந்து தேய்க்க வேண்டாம். லைட்டாக அந்த ஒரு சின்ன சைஸு கொஞ்சமாக ரவுண்டாக மட்டும் இதை வந்து ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து தேய்ச்சி தான் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்த இது வந்து பண்ண முடியும். அதனால தான் நான் வந்து இப்போ பண்ணியிருக்க இதே அளவே போதும். ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுலேயே வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதுலேருந்து ஒன்றை எடுத்துடுங்க. ஒன்றை எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய், லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக வந்து கையை வச்சு நல்லா வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா வந்து தடவிடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா மைதா மாவு லைட்டாக மாவையும் மேலே வந்து டஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இதே மாதிரியே நான் வந்து ஒரு 4 ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் 4 போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா 3 கூட இதில் வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ எல்லாத்துலேயுமே எண்ணெய் பிறகு மாவு எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒன்றுக்கு மேலே தூக்கி ஒன்று வச்சிடலாம். இப்போ எல்லாமே வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்து சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிடலாம். நீங்கள் வந்து இதே மெத்தடில் நம்ம வந்து வீட்டில் வந்து நார்மலாக சப்பாத்தி போடும்போது கூட இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்படின்னா நமக்கு வந்து ஒரே டைம்லேயே 4 சப்பாத்தி கூட ரெடி பண்ணி உடனே வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி இப்போ வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த சைஸில் தின்னா வேணுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கிடலாம். இதை நம்ம வந்து எண்ணெயும் மாவும் போட்டிருக்கிறனால அது வந்து இடையில வந்து ஒட்டாது. இப்போ போட்டாச்சு. அடுப்பில் ஒரு தவாவில் வந்து லைட்டாக வந்து போட்டுவிடுங்க. எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். ரொம்ப வந்து வெந்துடக்கூடாது. ரொம்ப வெந்துச்சுன்னா வந்து அது வந்து பிரித்து எடுக்கவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். லைட்டாக அது வந்து சூடாகணும். எனக்கு வந்த மாதிரி இந்த மாதிரி ஊதிலாம் வரக்கூடாது. லைட்டாக நம்ம வந்து போடணும். ரெண்டு சைடும் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், அவ்வளோதான். இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். எனக்குமே வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பிஞ்சு தான் வந்துச்சு லைட்டாக. ஏன்னா வந்து மேல் சைடு வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டு.
அது வந்து ரொம்ப வரல. நான் அதை வந்து கத்தி வச்சு எடுத்து பார்த்தேன், லைட்டாக பிஞ்சு தான் வந்துச்சு. அடுத்தடுத்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பிய்யாமல் சூப்பராகவே வந்துச்சு. அதான் ரொம்ப வந்து நம்ம வந்து வேக விட்டுறவே கூடாது, போட்டுட்டு உடனே வந்து எடுத்துடணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் இந்த சூப்பராக வந்துச்சு. இதே மாதிரி எல்லா ஷீட்டுமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இது பண்ணுறதுக்கு மட்டும்தான் எனக்கு வந்து கொஞ்சம் வந்து டைம் ஆச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா நான் வந்து ஈஸியாகவே ரெடி பண்ணி எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சுற்றி வந்து ஓரத்தில் ஒட்டுறதுக்கு ஒரு மைதா மாவு மிக்சர் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து கரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த ஷீட்லேருந்து ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த ஸ்டஃபிங்லேருந்து கொஞ்சமாக வச்சுடுங்க. இப்போ வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ரோல் பண்ணி தான் எடுக்க போகிறோம். நம்ம வந்து கரெக்டாக வந்து அந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே வராத அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வச்சுட்டு ரெண்டு சைடுமே மடக்கிட்டு நல்லா வந்து ரோல் பண்ணிவிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு மிக்சரை வந்து அப்படியே சுற்றி எல்லா இடத்துலையுமே போட்டுருங்க. இப்போ எல்லாம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து போட்டு தான் வச்சுருந்தேன், ஊற்றி வச்சுருந்தேன். எண்ணெயோட அந்த சூடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் அது வந்து ரொம்ப வந்து கலரும் சேஞ்ச் ஆகாது, நல்லா வெளியே கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா வந்து குக்காயும் இருக்கும். ரொம்ப ப்ரௌன் கலர்லாம் நம்மளுக்கு வந்து வரக்கூடாது, அதனால தான். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா வெந்துட்டு நல்லா வந்து திருப்பி போட்டுட்டு அந்த சைடும் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ எல்லாமே சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ்னு பார்த்திங்கன்னா உரைப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும் அந்த ஸ்டஃபிங்கு. உங்களுக்கு வந்து தக்காளி சாஸ் வேணால் தக்காளி சாஸ் மட்டும் வச்சு சாப்பிடலாம். சும்மா சாப்பிடவே சூப்பராக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.